ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, நானும் என்னுடைய அண்ணாவும் வந்து முடி வெட்டலான்னு சொல்லிட்டு போனோம். எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொன்னால் சுற்றி பார்த்தோம், எங்கே வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமலாயிலேருந்து இந்தாண்ட பொத்தூர் வரையிலும் எங்கே நல்லா வெட்டுவாங்க, எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கும், எப்படி நல்லா வெட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பொத்தூர் ஆலமரம் இருக்குது, அதாவது பொத்தூர் மெயின் ரோட்டில் பெரியார் நகருக்கு கொஞ்சம் முன்னாடி அங்கே வந்து ஒரு கடை இருந்தது. அங்கே பார்த்தோன்னா சம்முன்னு இருக்குது. அங்கே பார்த்தா நிறைய கூட்டம் இருந்தது. அதனால் நாங்கள் போனது. எங்களுக்கு முன்னாடி ஒரு எட்டு பேர் என்னவோ இருந்தாங்க. சரி வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுற வேலையை சும்மா ஏன் உட்காந்து இருக்கணும், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம் நண்பர்களே. சரி வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நான் ஹேர் கட்டிங் பண்ணுறதுக்காக நான் வந்தேன். கட்டிங் அண்டு ட்ரிம் பண்ண சொல்லி வந்தேன் நண்பர்களே. அப்புறம் அண்ணா சேரில் உட்கார சொல்லிட்டு சம்மன்னு ஒரு இதை போட்டார், கிளாத்து துணியை போட்டுட்டு உட்காருப்பா அப்படின்னாங்க. உட்காந்த உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணார். மிஷினில் கர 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 கரன்னு கரண்டி எடுத்துட்டாப்புல. எடுத்து ஆமாம் சம்முன்னு.